நம்ம மசால் வடை சுட்டுக்கலாம். ஒரு அழகு பருப்பு போட்டு மூணு மணி நேரம் ஊற வைக்கலாம். மசால் வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். அஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, சோம்பு, ரெண்டு வெங்காயம் போட்டு இப்போ வந்து ஊறிடுச்சு பருப்பு. அதுக்கு வந்து மூணு காஞ்ச மிளகாவும் போட்டு ஊற வச்சுக்கின்னு இருந்தோம். இப்போ பருப்பு போட்டுக்கலாம். தண்ணி இல்லாத போட்டு சால்ட்டு ஒரு டீஸ்பூனு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாம். நம்ம அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சோம், அதையும் அரிஞ்சிக்கணும். ரெண்டு வெங்காயம் பெருசு எடுத்துக்கணும், அரிஞ்சு வச்சுக்கின்னு இப்போ எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிக்கணும். லாஸ்ட்டாக தான் வெங்காயம் போட்டு இப்போ இது பண்ணோம், இல்லைன்னா தண்ணி விட்டுரும். பூண்டு இஞ்சி எல்லாம் நம்ம சோம்பெல்லாம் போட்டு மிக்சிலேயே ஒரு அரைச்சிக்கணும். ரவுண்டு பண்ணிக்கின்னு இப்படி வச்சு வடை செவந்துடுச்சு. வடை சுட்டாச்சு. மசால் வடை சூடாக. இப்போ நம்ம தயிர் சாதத்துக்கு சாம்பார் சாதம் ம் விட்டு சாப்பிடலாம். வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாக.